Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம 10th ஸ்டாண்டர்டில் பயிற்சி 3.1ல் தேர்ட் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது டிஎன் டெட் இல்லைனா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற கொஸ்டின்ஸ் நிறைய கேட்குறாங்க. இந்த மாதிரி மாடல்லையும் கேட்குறாங்க. ஸோ எஸ்பெஷலி இந்த ப்ராப்ளமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் என்னன்னு பார்க்கலாம். தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது 53. தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் 65. 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் 4 மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயதை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பாருங்க. 3 பேர் கொடுத்திருக்காங்க, தாத்தா, தந்தை, வாணி. மூவரின் சராசரி வயது கொடுத்திருக்காங்க. அதே போல தாத்தாவின் வயதில் பாதி. இது இந்த முதல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகியவரின் மூவரின் சராசரி வயது 53. இதை முதல்ல நான் ஈக்குவேஷனா மேக் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து தாத்தாவோட வயது, தாத்தாவின் வயதை வந்து நான் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதே போல தந்தையின் வயதை ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். வாணியோட வயதை வந்து இசட் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ சராசரின்னு சொல்லிட்டாங்க, மூவரின் சராசரி வயது. மூவரின் கூடுதல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அப்படியே ஆட் பண்ணிடுவோம். சராசரி அப்படின்னா என்ன அர்த்தம்? எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பரால் டிவைட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? சராசரி வயது 53. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? X plus y plus z divided by 3 is equal to மொத்த வயது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 53. ஓகே, இப்போ இந்த 3 நான் இந்த சைடில் கொண்டு வந்தேன்னா x plus y plus z is equal to 3 into 53ன்னு எழுதலாமா? அப்போ x plus y plus z is equal to நமக்கு எவ்வளோ வருது? மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 53 into 3 is 159. Take this as equation number 1. இப்போ இங்கே பாருங்க, அடுத்த சென்டென்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? தாத்தாவின் வயதில் பாதி. தாத்தாவின் வயதில் பாதி அப்படின்னு என்ன அர்த்தம்? டிவைடட் பை 2 அப்படின்னு அர்த்தம். 1/2. தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு. அப்போ பாதின்னா 1/2வா? மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னா 1/3. மற்றும் வாணியின் வயதில் இது வந்து தந்தையோட வயது, வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. நான்கில் ஒரு பங்குன்னா 1/4 ஆகியவற்றின் கூடுதல் 65 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தாத்தாவோட வயசுல பாதி, தந்தையோட வயசுல 1/3, வாணியோட வயசுல 1/4. இது எல்லாமே கூப்பிட்டா நமக்கு எவ்வளோ வருது? 65ன்னு வருது. அப்போ அதையும் நம்ம ஒரு ஈக்குவேஷனாக மேக் பண்ணலாமா?
இது எப்படி எழுதலாம்? 1/2 எக்ஸ்ன்னு எழுதலாமா? பாதி ப்ளஸ் ஒயில் வந்து என்ன சொன்னோம்? 1/3 மூன்றில் ஒரு பங்கு தந்தையோட வயது, வாணியோட வயது வந்து நான்கில் ஒரு பங்கு வாணியோட வயது. இது மூணுத்தையும் நம்ம கூட்டினோம்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 65 அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதை நான் வந்து எல்சிஎம் எடுக்கணும். இதை எப்படி எல்சிஎம் எடுக்கலாம்னா 2, 3, 4 இது மூணுத்துக்குமே நான் எல்சிஎம் எடுக்கணும். இப்போ இது வந்து 2 டைம்ஸ் வரும், 3ஆல் வகுப்படாது, அதனால 3 அப்படியே போட்டுக்கலாம். இந்த 2 அப்படியே எடுக்கலாம். இனிமேலும் இதை வந்து நம்மளால் டிவைட் பண்ண முடியாது, வகுக்க முடியாது. அப்போ 2 into 1 into 3 into 2 இதை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ வருது? 12 அப்படின்னு வருது. அப்போ எல்சிஎம் எடுக்கணும் 12. இப்போ டினாமினேட்டரில் எல்லாமே நமக்கு என்னவா இருக்கணும்? 12ன்னு இருக்கணும். இந்த 2ஆல் எதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 12 வரும்? 6. அப்போ 6x plus 3ஆல் எதை மல்டிப்ளை பண்ணால் 12 வரும்? 4. 4y plus 4ஆல் எதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 12 வரும்? 3. இப்போ 3z is equal to 65 அப்படின்னு எடுத்துக்கலாமா? எல்சிஎம் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். X divided by 2 plus y divided by 3 plus z divided by 4. இதிலிருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்? எல்சிஎம் எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த சைடில் கொண்டு போயிடலாமா? 6x plus 4y plus 3z is equal to 65 into 12. 65 into 12 வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா எனக்கு என்ன வருது அப்படின்னா 780 அப்படின்னு வரும். ஓகே, ஸோ மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கோங்க. 60. இது இந்த ஈக்குவேஷனில் எல்லாத்துலேயுமே ஒரு காமனாக ஏதாவது இருந்ததுன்னா அதை வெளியில் எடுத்துக்கலாம். இங்கே 3 இருக்குது, ஒருவேளை இங்கே 6 இருந்ததுன்னா நம்ம வந்து 2வை வெளியில் எடுத்து இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே 3 வரதுனால இதை வந்து இனிமேலும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. Take this as equation number 2. Next என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க? 4 ஆண்டுகளுக்கு முன். நான் ஏற்கனவே சொன்ன முன் அப்படின்னா மைனஸ் பண்ணணும், பிறகு அப்படின்னு வந்தால் ப்ளஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மடங்கு அப்படின்னு வந்தால் எவ்வளோ மடங்கோ அதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கணும், பெருக்கல். ஓகே, இப்போ இது வந்து 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் 4 மடங்கு. அப்போ 4ஆல் மல்டிப்ளை பண்ணணுன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தான் 4 வருடங்களுக்கு முன் அப்படின்னு சொல்லும் போது யாரெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா தாத்தாவும் வாணி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. தாத்தாவை நான் என்னென்னு எடுத்தேன்? எக்ஸ்ன்னு எடுத்தேன். வாணியை வந்து இசட்டுன்னு எடுத்தேன் இல்லைங்களா? அப்போ இவங்க 2 பேர் மட்டும்தான் வருவாங்க, இதில் தந்தை வரமாட்டாங்க. 4 வருடங்களுக்கு முன் தாத்தாவோட வயசு எப்படி இருக்கும், வாணியோட வயசு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம அது ஒரு ஈக்குவேஷனாக மேக் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி இருக்கு? தாத்தாவின் வயது போல, தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல 4 மடங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? நமக்கு 4 வருடங்களுக்கு முன் அப்படின்னா தாத்தாவோட வயசு என்னது? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோமா? 4 வருடங்களுக்கு முன், 4 வருடங்களுக்கு முன் அப்படின்னா முன்னுன்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், மைனஸ் பண்ணணும். அப்போ x minus 4 equal to வாணியோட வயசு என்ன? வாணி தெரியாது. வாணியை நான் என்னென்னு எடுத்த வயசு வந்து இசட்டுன்னு எடுத்தேன்னா 4 வருடங்களுக்கு பிறகு, முன் அப்படின்னா மைனஸ், பிறகு அப்படின்னா ப்ளஸ் போட்டிருப்போம், முன் அப்படின்றதுனால இசட் மைனஸ் 4. அப்போ வாணியின் வயதை போல் எத்தனை மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க? 4 மடங்கு. அப்போ 4ஆல் நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகே, வாணியின் வயதை போல் இவருக்கு 4 மடங்கு அப்படின்னும் போது 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலாமா? X minus 4 equal to இதை வந்து அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க. 4z minus into plus வந்து மைனஸ் என்னங்க 16. ஓகே, இப்போ இது எல்லாமே ஒரே ஈக்குவேஷன் நான் மேக் பண்ணுறேன். எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொண்டு வந்துருங்க. X minus 4 minus 4z, இங்கே இருக்கிற மைனஸ் இந்த சைடில் வந்துச்சுன்னா ப்ளஸ் 16 equal to 0ன்னு வருமா? இப்போ இந்த ஈக்குவேஷனில் இந்த x minus 4z அப்படியே வச்சுக்கிட்டேன். இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் 12 அப்படின்னு வரும். ஏன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷனில் ஈக்குவல் டு அப்படின்னு ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதே போல் இதையும் நான் என்ன பண்ணுறேன், இந்த 12 அந்த சைடு கொண்டு போயிடுறேன். அப்போ x minus 4z is equal to minus 12ன்னு வருமா? Take this is equation number 3. இப்போ நமக்கு 3 ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. என்னென்ன ஈக்குவேஷன் அப்படின்னு தனியாக எடுத்து எழுதுறேன், ஏன்னா புரியணுன்றதுக்காக நான் உங்களுக்கு தனியாக எடுத்து எழுதுறேன். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்ன வந்தது? ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன வந்தது? X plus y plus z is equal to 159. Second equation என்ன கிடைச்சது? 6x plus 4y plus 3z is equal to 780 இல்லையா? தேர்ட் ஈக்குவேஷன் என்ன வந்தது? X minus 4z is equal to minus 12 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸ் மூணுத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா இதில் எந்த டேர்ம் மிஸ்ஸிங்? Y வந்து மிஸ்ஸிங். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா சிம்பிளிஃபை பண்ணும்போது y ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கன்சிடர் பண்ணோம்னா ரெண்டுத்துலேயுமே y வந்து ஈக்குவலாக வரணும். கேன்சல் பண்ணோம் அப்படின்னா எக்ஸும் இசட்டும் வந்துடும் நமக்கு. அதை ஈக்குவேஷனை திரும்ப ஈக்குவேஷன் நம்பர் 3ஆல் நம்ம ஈக்குவேட் பண்ணோம்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ வேற ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இன்னொரு வேல்யூ கிடைச்சிரும். இப்போ இதில் வந்து ஒய்யை வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி நம்ம எடுக்கணும்னு சொன்னேன். இங்கே வந்து ஒய்யோட கெழு என்னது? கோஎஃபிஷியன்ட் என்னது? 1. இங்கே 4 கோஎஃபிஷியன்ட்டு. அப்போ இது ரெண்டுமே சேமாக வரணும்னா ஈக்குவேஷன் நம்பர் 1 நான் என்ன பண்ணணும்? 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா இங்கேயும் 4y இங்கேயும் 4y வந்துடும். ரெண்டுமே கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1 நான் என்ன பண்ணுறேன்? 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 4x plus 4y plus 4z is equal to 4 into 159 636 அப்படின்னு வரும். ஓகே, ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 2 அப்படியே எடுத்துக்கோங்க. ஈக்குவேஷன் நம்பர் 2 என்னது? 6x plus 4y plus 3z is equal to 780 அப்படின்னு வந்திருக்கா? இப்போ ரெண்டத்தையும் என்ன பண்ணலாம்? நம்ம வந்து மைனஸ் குறி மாற்றி நம்ம என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ன்னு போடுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான். அப்போ இங்கே 4yயும் plus 4y minus 4y ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். இப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? 4x minus 6x minus 2xன்னு வரும். மைனஸ் இங்கே 4z, 4zலேருந்து மைனஸ் 3z minus பண்ணோம்னா இசட்டுன்னு வரும். ஈக்குவல் டு 780லேருந்து 636 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது மைனஸ் 144. அப்போ என்ன கிடைச்சிருக்கு? Minus 2x plus z is equal to minus 144 அப்படின்னு கிடைச்சிருக்கு. Take this as equation number 4. இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 3 என்னது? ஈக்குவேஷன் நம்பர் 3லேயும் நமக்கு என்ன இருக்குது? கெழு ரெண்டுமே வந்து எக்ஸு ஒய் இசட்டு, இங்கே எக்ஸு இசட்டு இருக்குது. இப்போ ரெண்டத்தையும் நான் ஈக்குவேட் பண்ணேன் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஏதாவது ஒரு வேல்யூ கிடச்சிரும். நீங்கள் எய்தர் 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஈக்குவேஷனை 2ஆல் மல்டிப்ளை பண்ணி எக்ஸை கேன்சல் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபோர்த் ஈக்குவேஷனில் 4ஆல் மல்டிப்ளை பண்ணி இசட்டை கேன்சல் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நாங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸை நான் கேன்சல் பண்ண போகிறேன். எக்ஸை கேன்சல் பண்ணணும்னா இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஈக்குவேஷன் நம்பர் 2 என்ன பண்ணுறேன்? 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்போ ஈக்குவேஷன் நம்பர் 3 என்னது? X minus 4z is equal to minus 12. இது 3. 4 என்னது? Minus 2x plus z is equal to minus 144 இல்லையா? இப்போ நான் அந்த வந்து ஈக்குவேஷன் நம்பர் 3 என்ன பண்ணுறேன்? எக்ஸை கேன்சல் பண்ணணுன்றதுக்காக 3ஐ 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? 2x minus 8z is equal to minus 24. என்டையராகவே இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாகவே 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்புறம் ஈக்குவேஷன் நம்பர் 4 அப்படி எடுத்துக்கோங்க. ஈக்குவேஷன் நம்பர் 4 என்னது? Minus 2x plus z equal to minus 144. இப்போ இதை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ப்ளஸ் இருந்தால் மைனஸ் ஆகும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் மாற்றினேன். ஆனால் இங்கே அது தேவையே இல்லை. ஏன்னா 2x minus 2x ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0ன்னு ஆகிடுமா? இதை அப்படியே மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா minus 8z plus z அப்படின்னு போட்டோம்னா மைனஸ் 8லேருந்து 1 போச்சுன்னா மைனஸ் 7. அப்போ minus 7z is equal to, இப்போ ரெண்டத்தையும் வந்து மைனஸில் தான் இருக்குது. அப்போ அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. மைனஸ் 168 அப்படின்னு வரும். இப்போ எனக்கு என்ன தேவை? இசட் தேவை. Z is equal to minus 168. இங்கே இருக்கிற அந்த மைனஸ் 7 அந்த சைடில் போச்சுன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா இது மல்டிப்ளிகேஷன். இந்த மல்டிப்ளிகேஷன் மைனஸ் 7 அந்த சைடில் போச்சுன்னா டிவிஷன் ஆகிடும். அப்போ மைனஸ் 7 வரும். இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். 168 7ஆல் நம்ம டிவைட் பண்ணோம்னா கிடைக்கிற ஆன்சர் என்னது? 24.
ஓகே, அப்போ இசட்டோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? 24ன்னு கிடச்சிருக்கு. இந்த 24ஐ இந்த இசட் வேல்யூவை எதில் நான் சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ கிடைக்கும், இந்த நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய அன்னோன் நம்பர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. 3 and 4ல் ரெண்டுத்துலேயுமே இசட் இருக்குது. நீங்கள் 3லன்னா சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், 4லன்னா சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். நான் ஈக்குவேஷன் நம்பர் 3ல் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஈக்குவேஷன் நம்பர் 3 என்னது? ஈக்குவேஷன் நம்பர் 3 என்னது? இதுதானே ஈக்குவேஷன் நம்பர் 3. இதில் substitute the value z is equal to 24. Substitute பண்ணோம்னா என்ன வரும்? X minus 4 into 24 is equal to minus 12ன்னு வருமா? அப்போ x minus, இப்போ இந்த ஈக்குவேஷனில் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? 96ஆ? 96 is equal to minus 12. அப்போ x equal to minus 12, இங்கே இருக்கிற மைனஸ் அந்த சைடில் போச்சுன்னா ப்ளஸ் 96ன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 84. இப்போ நான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன்? எக்ஸும் கண்டுபிடிச்சிட்டேன், இசட்டும் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த எக்ஸையும் இசட்டையும் நான் எதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம்? இந்த மூணு ஈக்குவேஷன் எதுலையாவது ஒன்றுத்தில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா x plus y plus z is equal to 159. இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1ல் நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஈக்குவேஷன் நம்பர் 1 என்னது? X plus y plus z is equal to x plus y plus z, x plus y plus z is equal to எவ்வளோ கிடைச்சது நமக்கு? X plus y plus z is equal to 159. 159. இதில் நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன்? X equal to 84னோ z is equal to 24னு substitute பண்ண போகிறேன். அப்போ 84 plus y, இவனை y தெரியாது, இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும். இசட்டோட வேல்யூ 24 equal to 159. இப்போ இது ரெண்டத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு கிடைக்கிறது y plus 108 equal to, அதாவது 84ஐயும் 24ஐயும் ஆட் பண்ணியிருக்கேன், 159 equal to. இப்போ இந்த ஒய்யை அப்படியே வச்சுக்கிட்டு இது அந்த சைடில் கொண்டு போனால் மைனஸ் ஆகிடுமா? 159 minus 108, 108ஆல் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் எவ்வளோ? ஸோ 51. அப்போ நமக்கு ஆல்ரெடி தெரியும் எக்ஸோட வேல்யூ என்னது? X equal to 84, y equal to 51, z is equal to 24. அப்போ எக்ஸுன்றது என்னது? இது வந்து தாத்தாவின் வயது. தாத்தாவின் வயது எவ்வளோ? 84. தந்தையின் வயது 51. வாணியின் வயது 24, 24. Thank you.